Hi friends, welcome to my channel. இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து ஒரு அளவு டாப்பை வச்சு எப்படி ஒரு டாப் கட்டிங் பண்ணலான்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்காக நான் மெயின் கிளாத்தை வந்து நாலாக ஃபோல்டு பண்ணி ஃபஸ்ட்டு போட்டிருக்கிறேன். அதுக்கப்புறமா அளவு டாப்பை எடுத்துக்கோங்க. அளவு டாப்பை எடுத்து அதையும் நம்ம இந்த மாதிரி நாலாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கலாம். அளவு டாப்பு சுருக்கமாக இருந்தால் கொஞ்சம் அயன் பண்ணிக்கோங்க. அயன் பண்ணிவிட்டு போடும்போது நம்ம கரெக்டாக அந்த இது கரெக்டாக இருக்கா இந்த மாதிரி கரெக்டாக நம்ம போட்டுக்கலாம். போட்டுட்டு இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு வந்து கழுத்தகலை நம்ம மார்க் பண்ணிக்கலாம். அளவு டாப்புலேருந்து ஒரு கால் இன்ச்சு உள்பக்கமாக வரைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறமா ஷோல்டரு ஆம்கோல் எல்லாம் மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறமா இந்த மாதிரி வளைவு வரைஞ்சி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து கீழே நம்ம அந்த ஓப்பன் பக்கத்துலேருந்து இந்த மாதிரி மார்க் பண்ணிக்கலாம். மார்க் பண்ணதுக்கப்புறமா ஒரு ரெண்டு இன்ச்சு மேலேருந்து ஒரு ரெண்டு இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க தையலுக்காக. ஓப்பன் பக்கத்துலேருந்து ஒரு இன்ச்சு மார்க் பண்ணிக்கலாம் ஃபோல்டிங்காக. பாருங்கள், இப்போ நம்ம மார்க் பண்ணிட்டோம். இப்போ வந்து நமக்கு வந்து ஆம்கோல் வளைவு சும்மா வரையலைன்னு சொன்னால் இந்த மாதிரி ஸ்ட்ரெயிட்டாக லைன் போட்டுட்டு வளைவு வரைஞ்சி எடுத்துக்கோங்க. வளைவு வரைஞ்சதுக்கப்புறமா இப்போ நம்ம கட் பண்ணி எடுக்கலாம். பாருங்கள், சூப்பராக நம்ம அளவு டாப்பை வச்சே நம்ம ஒரு டாப்பு நம்ம கட் பண்ணிட்டோம் சிம்பிளாட்டு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சா ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.